தேவையில்லாத யாரோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், அறுவை சிகிச்சை, இரத்த விரயம் அல்லது நரம்பு சம்பந்தமான கோளாறுகள் கணவனுக்கோ மனைவிக்கோ. அதாவது கடகராசிக்காரர்கள் மனைவியாக இருந்தால் கணவனுக்கு பாதிக்கும், கணவன் கடகராசியாக இருந்தால் மனைவிக்கு பாதிக்கும். ஏன்னா குடும்பங்கிறது அந்த இடத்துல கொண்டே கை வைக்கும். இப்போ கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, நீதிமன்ற பிரச்சனைகள் அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடத்துல ஒன்றும் இல்லை, எட்டில் ராகு. அதான் சொல்கிறேன், கலத்திரஸ்தானம் மோசம். ஏழு எட்டு திருமணஸ்தானம், எட்டில் ராகு இருக்கிறதுனால இதான் பிரச்சனை. கணவன் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக பிரச்சனை, கருத்து ஒத்து போகாது. சில பேருக்கு பிரிவை கூட கொடுத்துரும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒன்பதாம் இடத்துல சனி, அது ஓரளவு நன்மையை கொடுக்கும், யோகத்தை கொடுக்குது. தன்னால் எட்டாம் இடத்துல அஷ்டம சனியாக இருந்து கடகராசிக்கு இடமாற்றம், வேலை மாற்றம், துன்பம், துயரம், அலைச்சல், வேதனை, சங்கடங்கள், கால் வலி இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தார். இப்போ ஒம்போதுக்கு போயிட்டார். ஓரளவு நன்மை, ஓரளவு நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். குறிப்பாக இந்த இரும்பு சம்பந்தமான தொழில்கள், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடியவர்கள், செங்கல், சிமெண்ட், ஜல்லி, கம்பி இந்த மாதிரி வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், இந்த கட்டட ரீதியாக